ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். நான் தான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ற வீட்டில் செஞ்சுட்டு செம்ம டேஸ்ட்டாக வந்துருச்சு. மாமா கூட சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நண்டு கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதை கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. அப்போ தான் நல்லா வதங்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். சாப்பிடும் போது வெங்காயத்தில் உப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் உப்பு போட்டு வதங்கினா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா பழுத்த தக்காளியாக பார்த்து 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அடுத்தது மஞ்சத்தூள், வர மிளகாத்தூள், மல்லித்தூள். ஏன்னா இதெல்லாம் தனி பவுடராக தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம குழம்பு மிளகாத்தூள் இதில் மிக்ஸ் பண்ணோம்னா புளிக்குழம்பு காரக்குழம்பு டேஸ்ட்டில் வந்துடும். அதனால் என்ன கறி குழம்பு நான்வெஜ் சமைச்சாலுமே அதை இதை ஃபாலோ பண்ணிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா வதக்கிட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சு 1/2 கிலோ நண்டை வந்து உள்ளார ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாமா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கனால மறுபடியும் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணேன். கரம் மசாலா, வர மிளகாத்தூள் இது ரெண்டும் தான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நண்டு இந்த போட்ட மசாலா நல்லா அதுக்குள்ளே வந்துட்டு உள்ளார சேரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் நண்டுக்குள்ள உள்ளார மசாலா போயிட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், சரிங்களா? அதுக்கப்புறமா நண்டு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றணும். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றணும்னா ரொம்ப குழம்பு மாதிரி தண்ணியாக போயிடும். நம்ம பண்ணுறது கிரேவி. ஸோ அதனால் நண்டு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி விட்டே இருங்கன்னா அடி பிடிச்சிரும், அப்புறம் ஸ்மெல் வேறு மாதிரி போயிடும். ஸோ அதனால் அடிக்கடி கிளறி விட்டே இருந்து லாஸ்ட்டு தண்ணியை சுண்டதுக்கப்புறம் சர்வ் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாரும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் மாமா தம்பி காலையில் நல்லா சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நான் தான் இப்படி பண்ணான்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியம் போயிடுச்சு. செம்ம டேஸ்ட். நம்ம சேனலை பற்றி யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.